நம்ம டாப் ஆஃப் the யூரோப்புக்கு எப்படி ட்ரெயின் மூலமா பயணம் செய்யலான்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அது Jungfraujoch அப்படின்ற இடம், அந்த இடம் அந்த பேரு. அது வந்து உயரமான மலைக்கு உச்சியில அந்த ட்ரெயின்ல எப்படி போறதுன்னு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to our channel Madurai Couple in U S A. உங்களுடைய இவ்வளோ நாளாக நீங்கள் எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கும் ஆதரவுக்கும் உங்களுடைய ஊக்குவிப்பினால தான் நாங்கள் இன்னும் நாங்கள் இப்போ முன்னேறி போய்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது உயரமான மவுண்டெயினுக்கு நம்ம ட்ரெயினில் போகிறது ஃபுல்லாக இதை பார்க்க போகிறோம். இது வந்து கிட்டத்தட்டங்க பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரங்க. இது எப்படின்னாக்கா நம்ம ஊட்டி மலை கூட ஏழாயிரம் அடி உயரங்க. இது அப்போ எவ்வளோ அடி உயரம், எவ்வளோ ஜ உயரத்தில் இருக்குன்னு பாருங்க. இதில் பூராவே எப்பவுமேங்க ஐஸ் தாங்க இருக்கும். எல்லாம் ஜீரோ டிகிரிக்கு ஜீரோ டிகிரிக்கு கீழே தான் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக ஐஸ் தான், எந்த நேரமும் அதில் ஃபுல்லாக ஸ்னோவும் ஐஸுமா தான் இருக்கும். வேற இதை வேற எதுவுமே பார்க்க முடியாது. அந்த இந்த குளிரில் நம்ம ப்ராப்பராக ட்ரெஸ் எல்லாம் ஒழுங்காக ட்ரெஸ்ஸு போட்டால் தான் அந்த இடத்துல நம்மளால் நிற்க முடியும். அதை ஃபுல்லாக நம்ம வந்து ட்ரெயினில் ஃபுல்லாக போய் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
பாரு வந்து இந்த இந்த பக்கம் ட்ரெயின் இங்கே நிற்கிறாங்க. இது வந்து லூத்தர், இது வந்து இன்டர்லாக்கன் போகிற ட்ரெயின். நம்ம நேற்று தான் அந்த ட்ரெயின். இது வந்து கலின்ஸ் போருக்கு. இப்போ இங்கே பார் மேப்பில் என்ன, இங்கே பார் மேப்பை பார். இதுதான் நம்ம போகக்கூடிய இடம். ஜோன் ஜோன் போரா டாப் ஆஃப் யூரோப் தெரியுதா? ஆ ரவுண்டாக தெரியுது.
ஆமா, ரவுண்டா
இப்போ நம்ம இங்கே இருக்கோம், லூத்தர் பரனில் இருக்கோம். லூத்தர் பரனில் ட்ரெயின் பிடிச்சி என்ன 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 போகிறோன்னா, இப்படி போய் வென்கன் போய் அப்படி போய் இங்கே கெலின் ஷெரல் பர்க்குன்ற இடத்துல இறங்கணும். அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி இந்த ட்ரெயின் பிடிச்சி இங்கேருந்து வந்து இந்த ட்ரெயின் அப்படியே மேலே, இந்த ட்ரெயின் தான் மலைக்குள்ளேயே போகுது பார். இந்த இது இந்த இது இந்த இந்த ட்ரெயின் பூரா மலைக்குள்ளே டனல் போய் மேலே. இதுதான் மூவாயிரத்தி ஆய நானூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர் ஹைட்டில் இருக்கும் ஃப்ளைட்டு.
ஃப்ளைட் போகிற ஹைட்டா?
ஆமாம், இது எதாவது இருக்கிறது பதினோராயிரம் அடி உயரத்தில் இருக்கும். இதுதான் top of the railway station இந்த யூரோப். இதில் மேலே ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. இதே இன்னொரு நம்ம இன்டர்லாக்கனில் இங்கே இருந்தோம். இன்டர்லாக்கனில் இருந்திருந்தோம்னா இப்படி ஒரு ரூட் போகலாம். இப்போ நம்ம போகிற ட்ரெயின் இருக்குது தெரியுமா, இந்த ட்ரெயின் சர்க்கிள் மாதிரி இது வழியாக போயிட்டு இப்படி சுற்றி நேராக கிரிண்டல் வால் வந்து திரும்ப நம்ம ரிட்டர்ன் என்ன பண்ண போகிறோம், இங்கே வந்து திரும்ப திரும்ப இங்கே வந்துடுவோம். இங்கேருந்து கிரிண்டல் வாலுக்கு ட்ரெயின்லேயும் வரலாம். இங்கேருந்து நேராக கேபிள் காட் இருக்குது.
அதை அதை யூஸ் பண்ண போகிறோம். கேபிள் காட்டு ஈகர் எக்ஸ்பிரஸ்ன்னு பேர். இங்கே நேராக கேபிள் காட்டிலேருந்து இறங்கிடுவோம். இறங்கிட்டு இங்கே இன்றைக்கி ஈவினிங் என்ன பண்ண போகிற போகிறோம்னா இந்த இந்த ஏரியா எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இங்கேருந்து கேபிள் காட்டை பிடிச்சிட்டு நேராக இந்த ஏரியா அப்புறம் சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்த்துட்டு திரும்ப இந்த ட்ரெயினை பிடிச்சி நேராக நைட்டு இன்டர்லாக்கன் வந்துடுவோம். இன்டர்லாக்கன் வந்து சாயந்தரம் வந்து ஹெடர் குளம்னு இந்த ஒரு இடம் இருக்குது. இது வந்து இன்டர்லாக்கன் மேலேருந்து ரெண்டு லேக்கை பார்க்கலாம். சொன்னேன் ரெண்டு லேக்கை பார்க்கலான்னு. அந்த அந்த இடம் இது. ஈவினிங் அது வரதான் ஐடியா. இது வந்து ப்ரீஸு, இது வந்து தான் டோன் லேக். இதான் நம்ம அன்றைக்கி நம்ம வந்தோம் அந்த லேக்கு. இது வந்து Breeze lake, lake Breeze lockdown. So
இதுதான் டார்க்கு லைட்டு. நீங்கள்
light ஒன்று டார்க்காக இருக்கும், ஒன்று லைட்டாக இருக்கும். ஒரு லேக் லைட்டாக. அது இங்கேருந்து பார்த்தது ஒரு ட்ரெயின் இருக்குது, கேபிள் கடிச்சு வலிக்கும். நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்னா இங்கேருந்து போட்டை பிடிச்சி ப்ரீஸ் போய் அங்கே சில ஏரியா சுற்றி பார்க்க போகிறோம் நாளைக்கு. நாளைக்கு இது புரியுது. போவோம். அது நம்ம தங்கியிருக்க ஹோட்டலுக்கு எதுக்கு? ஸோ நீ கேபிள் காட்டு போனாலும் எதுக்கு போய்க்கலாம்.
கேபிள் கார் கேபிள் கார்ட்டா எங்கே நிற்குதா?
அந்த கேபிள் இப்போ வரும்போது காமி அந்த கே இல்லை வண்டி இந்த பக்கம் தான் வருது.
அந்த இதுதான் இருக்கு, கேபிள் தான் இருக்கு. ஏ வண்டி வருதா பார்த்துக்குங்க.
இது வந்து லூத்தர் லூத்தர்
அங்கதான் வரும் போது எல்லாம் நிற்கிறாங்க, நம்ம பின்னாடி நிற்கிறோம். அப்படி ஏறும்போது கஷ்டமா இருக்காதா? நிற்குமா அவ்வளோ நேரம்?
கொஞ்சம் இப்படி வா, இந்த தலை தள்ளி நிற்கல, இப்படி வா, அங்கே அங்கே போய் நிற்கலாம்.
உட்கார இடம் வேணுமே. இங்கிலீஷ்.
சரி வா. சரி இந்த பார், இப்போ உனக்கு தெரியும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? வண்டியில் பல்சக்கரம் இருக்கு பார், கியர் இருக்குது பார். சரி சென்டர் லைன் நடுவில் கியர் இருக்குது, சென்டரில் இருக்கும் கியர்.
தெரியுது தெரியுது தெரியுது. ஒரு பக்கம் தான் இருக்கு கேரு.
அது போ வண்டி போக பிடிச்சி, ஏன்னா மலையில் என்ன ஆகாது. நம்ம ஊட்டி ட்ரெயினில் இந்த மாதிரி இருக்கும்.
தெரியுது, ஒவ்வொரு பல்லா இருக்கு பாருங்க.
ஆ அதில் பிடிச்சி பிடிச்சி வண்டி போகும், இல்லாட்டி வண்டி ஸ்லிப் ஆயிடும்.
ஆ ஆமா ஆமா, சப்போர்ட்டுக்கு
சப்போர்ட்டுக்கு இல்லாட்டி வண்டி இதில் தான் வண்டி சப்போர்ட் ஆயிடும், இல்லை வண்டி ரிவர்ஸ் போயிடும்.
ரிவர்ஸ்ல போயிடும் இல்லாட்டி.
இதில் மலை, ஆமாம் மலை ட்ரெயினில் பூரா இது இது கியர் மெட்டல்மா, அந்த வயர் கிடையாது, மெட்டல்.
அதுதான் மெயினே, அதுதான். அது சப்போஸ் வந்துச்சுன்னா என்னங்க செய்யுது?
இது வந்து நம்ம ஊட்டிலையும் இருக்குது.
தெரியும் ஸ்டைல.
அது விஞ்ச் கிடையாதுமா, அது விஞ்ச் வந்து க கம்பியில் போகிறது. இது வந்து கியர், இது காக் ரயில்னு பேர். இப்போ நம்ம ரூத்த லூத்தன்பரன்லேருந்து கெலின் ஷடடாக் போகிறோம். நைன் ஓ கிளாக் கிளம்பி நைன் தேர்ட்டி த்ரீக்கு அரைவல் ஆகும். நாலு மூணு ஸ்டேஷன் நடுவில் வெங்லா வெங்வால்டு வேகன் அல்மன் தேர்ட்டி எயிட். இங்கே முப்பத்தெட்டு நிமிஷம் இங்கே டிரைவ். அது வந்து இன்டர்லாக்கன் போகிற ட்ரெயின் அந்த பக்கம் இருக்கிறது. அது நைன் ஓ ஒன். அது அதுவும் அதுவும் வந்துருச்சு பாரு, இன்டர்லாக்கன் போகிற ட்ரெயின்.
ம் எங்க வந்துருச்சு?
அந்த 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 பிளாட்ஃபார்ம் நிற்கிது இல்லை. சொன்ன செக்கிங் இன்ஸ்பெக்டர் வந்துட்டே இருப்பான். அமுதா இந்த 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 பக்கம் இந்த பாருடா.
அந்த பக்கம் வரவா?
ஆ நின்று பாரு, சீக்கிரம் வா, சீக்கிரம் நின்று பாருடா, வண்டி பிடிச்சிட்டு.
நிக்கலாம் முடியாது, உட்காந்துக்கிறேன்.
சரி வந்து பாரு, சீக்கிரம் வா.
சீக்கிரம் வா. இப்போ பாரு, இதுதான் நம்ம இருக்க லூத்தர் பாரு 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 லூத்தர் பாரு பாரு. அந்த அருவி பார்த்தோமே, பார்த்துக்கோ. அந்த அருவி பார்த்தோமே, அந்த அருவி தெரியுதா? அந்த அருவி கொட்டின அருவி பார்த்தோமே, அந்த அருவி அந்த தெரியுது பாரு.
ஆமா.
அந்த பாரு, வேகன் வேகன் வந்துட்டாங்க. வேகன்ல இருந்தா தெரியுது வேகன் எவ்வளவு உயரத்துல இருக்கு பாரு. நம்ம இருந்து எவ்வளவு பள்ளத்துல இருந்தோம் பாரு.
ஏ நல்ல வெதருங்க இன்னைக்கு, கிளவுட் எல்லாம் இல்ல, நல்லா இருக்கு.
தெரியுதாமா அது?
ஐஸ் தெரியுது பாருங்க மேல.
ஏமா அந்த ஃபால்ஸ், அந்த நம்ம இருந்த ஊர், அது கீழே இருந்த ஊர் எவ்வளவு ஊர் மேல வந்திருக்கும் பாரு. அந்த ஃபால்ஸை கீழ இருந்து பார்த்தோம்ல, இப்ப அந்த ஃபால்ஸ் தெரியுது.
ஆமா,
இப்ப நம்ம ஃபால்ஸோட உயரத்துக்கு வந்துட்டோம் பாரு. தெரியுதா இப்ப அந்த ஃபால்ஸ் தெரியுதா?
அந்த கொட்டுதே என் கைக்கு நேரா, இந்தா அதான் வெள்ளை வெள்ளையா இருந்தேன்.
ம்
மழை பூரா ஸ்னோவா கிடக்கா.
ஆமா,
அப்பா ஏங்க
ஆ
இவ்வளவு அழகா இருக்குங்க வியூ. அதான் பாருங்க,
தெரியுது.
இப்படி உட்காரணும்னு நினைக்கிறேன்.
இங்க இந்த இங்க பாரு, அங்க மலையை பாரு.
இங்க கீழே கிடக்குதே,
கீழே அந்த அந்த கீழே அங்க பாரு, மலையை பாரு. எதுக்கு எதுக்கு பாரு மலையை பாரு.
இப்படி உட்கார்ந்து எடுங்க பாவா. இங்க வாங்க, ஆப்போசிட்ல உட்கார்ந்து எடுக்கீங்க.
ஏமா எனக்கு கரெக்டாக தான் இருக்குமா? நான் ஒன்று எடுத்துக்கிறேன் பிரச்சனை. அப்போ நான் வீடியோ கேமரா ஃபோக்கஸ் பண்ணுறதானே, நான் நான் டேன் பண்ணி ரெடாக தான் இருக்கேன்.
நேரம் எடுக்கிறீங்களா? ஆமா பாவா, அப்படி நேரம் உட்காந்துங்க. என்ன என்ன மாதிரி திரும்பி.
ஆமாம், நான் நேரம் உட்காந்து பாரு.
ஏ அப்பா, எவ்வளவு ஸ்னோ கிடக்கு. என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
எவ்வளவு ஸ்னோ கிடக்கு? அப்பா,
எப்படி இருக்கு சொன்ன இங்கே?
ஆமா, மலைக்கு மேல கிடக்கு.
இந்த பாரு, மலைக்கு மேலே பாரு. ஆமாம், அந்த மலைக்கு தான் போகிறோம்.
அப்பா
அந்த மலைக்கு மேலே தான் போகிறோம்.
மேல போய் டச் பண்ணுவோமா?
அந்த மலை மேலே ஏறும். க்ளவுட் எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த மலைக்கு தான் போகிறோம்.
நல்லா தெரியுதே, கிளவுட் எல்லாம் இல்லையா?
ஆ சு சு ஆமாம். இந்த ட்ரெயினில் தாங்க நாங்கள் வந்தோம். இப்போ ட்ரெயினை விட்டு இறங்கி நடந்துகிட்ருக்கோம்.
No, I'm, I'm not. I'm doing Australia. I'm doing Perisher.
வா வா
Yeah. I, I'm thinking.
வா, கே பிடிச்சிக்கோ வா.
எங்க நடந்து எப்படி போறோமா?
அப்படியே நடந்து போக வேண்டியதான். வா. சரி, இந்த லேசாக தாண்டு, பள்ளம் லேசாக தாண்டு. Twenty one. Okay, thank you. Twenty minutes இல்லை. இங்கே இங்கே வா, இங்கே வந்து பாரு. வாமா.
இருந்தா கூட பார்த்துட்டு வீடியோ எடுத்துடலாம்.
ஆ வா.
நீ இப்படி பார்,
ம்
இப்போ தள்ளி வாங்க, தள்ளி நிற்கலாம். விடு, இப்படி வா.
என்ன செய்கிறாங்க? கீழே க்ளீன் பண்ணுறாங்களா?
இல்லை, ட்ரில்லு போட்டு இது மாட்டுறாங்க. இது ஹோட்டல்டா. இப்படி ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு என்ன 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 பண்ணலாம், சாப்பிட்லாம்.
தங்குறதுக்கா இது?
ஆமாம், நில்லு.
இன்டர்டேக் இன்டர்லேக்கனா
இது வந்து என்னென்னா இன்டர்ல லூத்தரன் வந்து லூத்தரன் வந்து இப்படி இப்படி போகணும்.
இன்டர்லேக்கன் கிரிண்டி கிரிண்டி கிரிண்டல் கிரிண்டல் வால்டு.
கிரிண்டல் வால் வந்து இந்த பக்கம் போகணும்.
அது எல்லாம் இங்கிலீஷா என்னது இது?
இங்கிலீஷ் எல்லாமே இங்கிலீஷ்.
கிரிண்டல் வால்டா?
கிண்டல் பேர் சிட்டி பேரில் இங்கிலீஷ் தான் எழுதியிருப்பாங்க.
ஆ
சரிங்க பார்,
இன்டர்லேக்கன்.
நில்லு, தொப்பி எடுத்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ஸ்டேஷன்.
சபா
இந்த ஸ்டேஷன் இந்த ட்ரெயின் இப்படி தான் போகும். ட்ரெயின்
இங்கே இருக்க இந்த இன்டர்லேக்கன் கிரிண்டல் வால்டு எடுங்க. நான் திரும்பி எடுக்கிறேன்.
எடுத்துட்டோம்மா.
திரும்பி நிற்கவா?
நில்லு.
நேராக எடுக்கிறீங்களா? அழகா அதை எடுங்க.
ஆ
ஒரு ஃபோட்டோ, அது அது பேர் படிக்கிற மாதிரி வீடியோ எடுங்க, போடு.
ஆ போட்டு எடுத்து.
என்ன என்ன எடுக்க போறீங்க?
ம்
இந்த ட்ராக்ல வருமா?
இந்த ட்ராக்ல இந்த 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 வந்துருச்சு பார், பக்கத்தில் வந்துருச்சு பார். அந்த ட்ராக்ல நம்ம ஏறணும், அந்த பக்கம் வரணும். நாலு நாலு கண் அந்த அந்த பக்கம் வா. ஏன்னா அங்கே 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 தான் எல்லாம் ஏறுறாங்க. வா, தள்ளி தள்ளி நிற்க, எல்லாம் அங்கே அங்கே போயிடுறேன். இங்கே வராது.
வாங்கி சீக்கிரம் என்னை இழுத்துட்டு போக முடியாது, கடற்கடன்னு உங்களை மாதிரி ஓடியாட முடியாது என்னால்.
வா வா வா,
என்ன போன் வர தூரம்
எல்லாம் அங்கே போகிறாங்களே. இந்த ட்ரெயின் வருது பார். அம்மா ஃப்ரெண்டுக்கார ஏறிடலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா,
வீடியோ இப்போ நிறைய எடுத்துக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாம். அது ஃபோட்டோ எடுத்தால் அது பூரா
அங்கே கிளார் அடிக்கும்.
கிளார் இருக்குது பார்.
ஆ பார்க்கவா?
ஆ பார்,
நான் ரெண்டு பேரும் இருக்கோம்.
ட்ரெயின் உட்காந்து செல்ஃபி. இதை போல தூரத்து செல்ஃபி எடுக்கிறது.
அப்படியே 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 இதையும் எடுக்கலாம் வெளியே போகிறதுங்க. ஏங்க அப்படியே சொன்னால் கொஞ்சம் அப்படியே ரொட்டேட் பண்ணா எல்லாம் வருமே.
ஆ
அழகா கொஞ்ச நேரம் எடுங்க சேர்ந்து.
பார், நீ சும்மா பகுதி பார்த்துட்டு
அங்கேயா வெயில் வந்துட்டு கொஞ்சம்.
வெயில் இங்கே வந்துருச்சு. மேலே தான் இப்போ இங்கே வெயிலில் பார்த்துட்டேன்.
ஆ
மேலே அங்கே போய் இந்த க்ளவுடு கொஞ்சம் கிளியர் ஆகணும். அவ்வளோதான். மலைக்கு மேலே க்ளவுடு இருக்குது.
அது இருக்கதான் செய்யும். காலையில் கொஞ்ச நேரம், மத்தியானத்துக்கு மேலே தான் கிளியர் ஆகும். மழை நாங்கள் லே ஹண்ட்ரட் பர்சன்ட் லேசாக தூரி ஓடிடுச்சு.
சாயந்தரம் எப்படி எப்படி பாரு.
ஆமாம், எல்லாம் அங்கே இதுதான்.
ஒரு ரெண்டு ட்ரெயின்.
இதே அந்த ட்ரெயின். இந்த ட்ரெயின் அங்கேருந்து வந்துருச்சு. இந்த ட்ரெயின் இப்போ கிளம்பி அங்கே அந்த ஊருக்கு போகுது.
டூ ஃபிஃப்டீனு டூ சிக்ஸ்டீனு அது என்ன ஒவ்வொரு கேரேஜ் ஒரு இது பெட்டி பாக்ஸ்.
இது கேரேஜ். இந்த ட்ரெயின் அங்கேருந்து வந்துடுச்சு இல்லை, இது ஒன் வே தான். இப்போ அடுத்து இந்த ட்ரெயின் போகும்.
ஓ ரைட் ரைட்டு. என்ன போக வழி இல்லை.
இப்போ ஒரு ஒரே சிங்கிள் லைன் தான், டபுள் லைன் கிடையாது. இந்த கிளம்பிடுச்சு.
ஜூன் இந்த எழுதி இருக்கிறதா ஜூனா
ஜூ ஜுஹன் ஜுன் உன் உன் பார்க் ஜூன் அது ப்ரொனவுன்ஸ் கரெக்டாக வரும்.
எழுதிருந்துச்சு கீழே.
நான் அப்புறம் சொல்கிறேன். இங்கே பாரு, இது வந்து ஸ்னோக்கு போகிறக்கா செயின் போட்டுருப்பாங்க வண்டியில்.
ஆ
இதெல்லாம் ஸ்னோலாம் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க மேலே.
ஆ இத்தனைக்கும் வெயில் அடிக்குது இல்லைங்க கொஞ்சம்.
வெயில் இருக்கும், டெம்பரேச்சர் நம்ம இங்கே மெஷினில் பார்த்தோம் இல்லையா, வெயில் டெம்பரேச்சர் இருக்கும், வெயில் வெயில் இருக்கும்.
ஆ
ஆமாம், உள்ளே நுழைஞ்சிட்டோம், டனலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இந்த டனலுக்குள்ள நுழையிறது அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் வரைக்கும் டனல் தான்.
ம்
இனிமேல் மலைக்குள்ளே தான் இது, ஃபுல்லாக மழை தான் இனிமேல்.
ஐயா
அவ்வளோதான், இனிமேல் ஒன்றும் தெரியாது.
என்ன தெரிய போகுது?
இதுங்க எஸ்மீர் ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து டாப் ஆஃப் யூரோப் போகிறதுக்கு நடு வழியில் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் நிப்பாட்டுவாங்க. எல்லாரும் இறங்கி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு மலையில் சின்ன விண்டோ மாதிரி கட் பண்ணியிருப்பாங்க. அது வழியாக வெளியே பார்க்கலாம். இது எல்லாமே மலைக்குள்ள டனல் தான், வெளியே வர முடியாது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாருமே நடந்து போய் அந்த விண்டோ வழியாக வெளியே பார்க்குறாங்க. நம்மளும் பார்க்கலாம் வாங்க.
பூரா கிளவுடுமா, ஒன்றுமே தெரில. கிளவுடு ஒன்றுமே தெரில. கீழே பார் கிளவுட், அதான் சொன்னாங்க கீழே வந்து சீலஸ். வா
இப்போ நாங்கள் வியூ பாயிண்ட்லேருந்து திரும்பி நடந்து ட்ரெயினுக்கு வந்துட்ருக்கோம். ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து டனலுக்குள்ளே தான் நிற்கிது. இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்து முந்நூறு அடி உயரத்தில் இருக்குங்க இந்த ஸ்டேஷனு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் திரும்பி அவங்கவுங்க ட்ரெயினுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து திரும்பி டாப் ஆஃப் யூரோப்பு பாக்கு கிளம்பி இந்த ட்ரெயின் திரும்பி கிளம்பு போகும். இந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ரெயின் நிற்குங்க.
வா பாரு, அப்படியே பாருமா. அமுதா, கேபிள் லைட் போட்டுருக்காங்க பாரு.
இல்லையா?
ஆமாம், ஆப்பிளின் ஆப்பிளின் சென்சேஷன்னா ஆமாம், ஸ்டார் மாதிரி.
மாதிரி இருக்குமா?
நில்லு, நான் வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா, போட்டோ ஒன்று ஒன்று எடுக்க வேண்டியதான்.
இந்த இந்த இது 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 அந்த மேலே ஏறுது பாரு,
ட்ரெயினா?
கேபிள் காட்டு மேலே ஏறுது, ட்ரெயின் மேலே போகுது.
இது கொஞ்சம் வீடியோ எடுங்க, நல்லா இருக்கும்.
வீடியோ எடுத்துறேன், வீடியோ எடுத்துட்டேன்.
நமக்கு இப்படி வீடியோ எடுக்க முடியாது.
மேலே தெரியுதா? நம்ம ரெண்டு பேர் இருக்கோம்.
ஆ
வீடியோ என்ன ஏன்னா ஃபேஸ் கொஞ்சம் டார்க்காக இருக்கும்,
சரி,
ஏன்னா இது ஃப்ளாஷ் இல்லை. இந்த டனல் எப்படி வெட்டினாங்க அவங்களுடைய படம்,
வேலை பார்த்தது
வேலை பார்த்தவருடைய ஃபோட்டோஸ். இப்படிலாம் டனல் எப்படிலாம் சைடில் வெட்டி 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 கொண்டு போனாங்க. அவங்க யூஸ் பண்ண ட்ரில்லிங் கை மிஷின்ஸு, டூல்ஸு, கையில் இதெல்லாம் ஃபோட்டோஸு, ஆக்சுவல் ஃபோட்டோ இது வரைஞ்சிக்கல.
வரைஞ்சதான் போட்டோ
அவங்க வேலை பார்த்த டூல்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அப்படி வச்சுருக்காங்க. அப்போ அந்த லேம்புக்கு லைட்டில் பாரு, இந்த மாதிரி லேம்பில் கொண்டு போனாங்க கையில். ஏன்னா இருட்டாக இருக்கிற உள்ளுக்குள்ள கை லேம்பை தான். அப்போல்லாம் அப்போ அந்த லைட்டும் கிடையாது, நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
இந்த வந்துருச்சு. அங்க அங்க லைட்டு மினுக்கு மினுக்குங்குதே.
ஆ அந்த ரெட்டு, அந்த ரெட்டாக முடியாது.
ஆமா,
இதெல்லாம் இந்த ட்ரில்லிங் மிஷினை வச்சு டூல்ஸு, இதெல்லாம் அவங்க வேலை பார்த்த இடம், அவங்க யூஸ் பண்ண டூல்ஸு.
நம்ம ரெடியா இருக்கணும். நான் வந்துட்டு போல, இங்க லைட்டா தான் இருக்கு.
தெரியுதா? அவங்க வெட்டினதெல்லாம் இப்படி தான் இருந்துச்சு.
வெட்டினதெல்லாம் இப்படிதான் இருந்துச்சா?
குகை வெட்டும்போது இப்படி தான் இருக்குமா?
சிவப்பாவா?
சிகப்பில் அந்த கல் மனமாக இருக்கும். வா.
இதுவரை எங்களுடன் பயணம் செய்ததற்கு ரொம்ப நன்றிங்க. இந்த இடத்துல எப்போவுமேங்க ஐஸு இல்லாட்டி பனி இல்லாட்டி ஃபுல்லாக ஸ்னோ தான் இருக்கும். வேறு எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஃபுல்லாக இதில் வந்து நமக்கு எப்பயாச்சும் சன்னு வருமான்னு பார்த்தா தான், அப்போ வந்தால் அந்த அந்த க்ளவுட்ஸ் எல்லாம் மறைஞ்சி ஜஸ்ட் அந்த சீனரிஸ் கொஞ்சம் தெரியும். அந்த பனி மூ அந்த மேலே ஸ்னோ படர்ந்துருக்கிறதெல்லாம் தெரியும், அந்த பனி மூட்டம்லாம். இல்லாட்டி ஒன்றுமே தெரியாது. ஃபுல்லாகவே அங்கே என்ன இருக்கும், எப்போவுமே ஐஸு, மூடு பனி, ஸ்னோ தான் இருக்கும். அந்த ஸ்னோன்னா என்ன உளும்ல, அது ஃபுல்லாக பூ மாதிரி உளும் வெள்ளை வெளேர்னு, அதுதான் ஸ்னோன்னுவாங்க.
இங்கே மேலே டாப் ஆஃப் யூரோப்லங்க ஒரு பாலிவுட் ரெஸ்டாரண்ட்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அது நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட். இந்தியன் மீல்ஸ் கிடைக்கும். போனீங்கன்னா யோகட்டு, சப்பாத்தி, தால், சன்னா மசாலான்னு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் போய் சாப்பிட்டோம். நீங்களும் ஒரு தடவை போகணுன்னா ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் எங்கள் மதுரை கப்பிள் இன் யூஎஸ்ஏக்கு சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் ஒரு சமையல் வீடியோலையோ அல்லது கேரவன் வீடியோலையோ அல்லது ஒரு சுற்றுலா தலத்துலையோ எங் அடுத்த வீடியோவில் நம்ம மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.